தங்கம் விலையில் ஒரே நாளில் பவுனுக்கு 1480 ரூபாய் உயர்வு. ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 67,280 ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் காலமான முதுபெரும் காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன் உடலுக்கு பாமக தலைவர் anbumani ramadoss அஞ்சலி. நடுவண் கல்வி வாரியம் நடத்திய 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே மாதம் முதல் வாரத்திலேயே வெளியாக வாய்ப்பு. வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் தொடர் அமளி. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளியேற்றம். பெண் விரிவுரையாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைதான வேலூர் தனியார் கல்லூரி துணை முதல்வர் 15 நாள் காவலில் சிறையில் அடைப்பு. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே மதுக்கடையை அகற்றுமாறு பொதுமக்கள் கூறியதை அடுத்து டாஸ்மாக் கடையில் ஆட்சியர் நேரில் ஆய்வு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் தெருநாய் தொல்லை அதிகரிப்பு. விரட்டி விரட்டி ரேபீஸ் தடுப்பூசி செலுத்திய கால்நடைத்துறையினர். கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தேனியில் இலவம் பஞ்சு விலை வீழ்ச்சி. தமிழக அரசு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யக்கோரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். சமயபுரம் மாரியம்மன் கோயில் சித்திரை தேர்த்திருவிழாவையொட்டி திருச்சி மாவட்டத்திற்கு வரும் 15ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு.